ஹாய் ஹலோ, உங்கள் எல்லாருக்குமே அன்பான வணக்கம். நான் இன்றைக்கி உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிற விஷயம் என்னென்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், பசி எடுக்குதில்ல எனக்கு, எவ்வளோ நேரம் வெயிட் பண்ணி இருந்தாலும் ஒரு நாள் முழுக்க சாப்பிடாம இருந்தால் கூட எனக்கு வயிறு ஃபுல்லாகின மாதிரி இருக்குது, பசி ஏன் எடுக்குதில்ல. மற்றது வந்து குழந்தைகள் கூட சாப்பிட மாட்டாங்க, சாப்பாடு கொடுத்தா வேணாம், விருப்பம் இல்லாத மாதிரி ரியாக்ட் பண்ணுவாங்க. இது பெரியவங்கலேருந்து சின்னவங்க வரைக்குமே நல்ல மெத்தட் ஒன்று கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். பசி இல்லாமல் சாப்பிட முடியாமல் இருக்கிறவங்களுக்கு அருமையான ரெமடி ஒன்று நான் சொல்ல போகிறது, ரொம்ப ஈஸியானது. வாங்க, இலந்தை பழம் கேள்விப்பட்டிருப்பீங்க, பார்த்தும் இருப்பீங்க, சில பேர் சாப்பிட்டும் இருப்பீங்க. இந்த இலந்தை பழத்தை சாப்பிடுங்க. டெய்லியுமே இந்த இலந்தை பழம் சாப்பிட்டு வாங்க. கொஞ்சம் ஒரு ரெண்டு மூணு பழம் சாப்பிட்டா கூட உங்களுக்கு நல்லா பசி எடுக்க ஆரம்பிக்கும், நல்லா சாப்பிடலாம். அப்படி இலந்தை பழம் கிடைக்கலன்றது பட்சத்தில் இலந்தை அடை அப்படின்னு சொல்லி கடைகளில் செய்து விற்பாங்க, அதை கூட வாங்கி சாப்பிடலாம். கொஞ்சம் சாப்பிட்டாலே நல்லா பசி எடுக்கும், உங்களுக்கு சாப்பிடக்கூடியதாக இருக்கும். கண்டிப்பாக இந்த ரெமடியை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு உங்களோட ரிசல்ட் என்ன, உங்களுக்கு என்ன பலன் கிடச்சிச்சு, பசி வந்துச்சா என்ன அப்படின்னு சொல்லி என்னோடய கொமெண்டில் ஷேர் பண்ணுங்கள். இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கும் வரை உங்கள் எல்லாருக்குமே நன்றி, வணக்கம். Bye bye.